Welcome back போதி மர சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சீலா மீன் எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லியிருந்த ரெசிபி. நல்லா டேஸ்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, கடாயை வச்சு அதில் ரிஃபைன் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் கடுகு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வெந்தயம் போடணும். அது நல்லா பொரிஞ்ச உடனே தக்காளியும் வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் சின்ன வெங்காயம் போடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடுங்க. நல்லா வதக்குங்க. இதில் வந்து ஒரு மூணு கரண்டி குழம்பு மசாலா போடுங்க. அதுக்கப்புறம் புளி கரைசல் எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சிக்கோங்க புளியை. கரைச்சதுக்கப்புறம் அதை அந்த குழம்புல ஊற்றுங்க. குழம்புக்கு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்த உடனே நம்ம ஒரு இதில் தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கிடுறோம். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க.
வைக்கணும்.
பேஸ்ட் பண்ணதை நம்ம இப்போ குழம்புல ஆட் பண்ண போகிறோம். நல்லா கிளறி விடுங்க. இப்போது அதை வந்து அப்படியே மூடி வைங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட போகிறோம். அதுக்கப்புறம் மீன் மீனை போடுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான சுவையான சீலா மீன் குழம்பு ரெடி.